வணக்கம் ரிஷபராசி அன்பர்களே, உங்களுடைய ராசியிலிருந்து மூன்றாம் இடத்திலே கடகம், சிம்மம் மற்றும் கன்னி ராசிக்குள்ளே சந்திரன் பிரவேசிக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமைகிறது. அதனாலே இந்த வாரத்திலே சில லாபங்களும் சில சோர்வுகளும் சில வியாதிகளும் வரக்கூடும். கஷ்டங்கள் வருவதற்கான வாய்ப்புகளும் இருப்பதனால் கொஞ்சம் சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய வாரம் என்றே இந்த வாரத்தை வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த வாரத்திலே குடும்பத்திலே குடும்ப உறுப்பினர்கள் வருகையினாலே சுப நிகழ்ச்சிகள் நடைபெறுவதற்கான ஒரு வாய்ப்புகள் உண்டு. பண வரவு திருப்திகரமாக இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். இந்த வாரத்திலே நிதி நீதிமன்றத்திலே இருக்கக்கூடிய வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக முடியக்கூடிய காரணங்கள் நிறைய உண்டு. ஏன்னா உங்களுடைய ராசிநாதனே அமர்ந்திருக்கக்கூடியது பதினோராம் இடத்தில் லாபத்தில் அமர்ந்திருக்கிறதுனாலே உங்களுக்கான வெற்றி உங்களுக்கு இருக்கிறது என்பதை மனதில் கொள்ளுங்கள். உடல் நலையிலே மட்டும் சிறு சிறு பாதிப்புகள் ஏற்படக்கூடும். உரிய சிகிச்சையை செய்து கொள்ளும் போது அதற்கான அனுகூலமான பலன்கள் கிடைக்கும் என்பதிலே ஐயமில்லை. வேறு வேலைக்கு இல்லை வேறு இடத்திற்கு ஏதாவது மாறுதல்களுக்காக எதிர்பார்த்து கொண்டிருந்தீர்களா? இந்த வாரம் அதற்கான முயற்சிகளில் ஈடுபடலாம். நிச்சயம் சாதகமாக முடித்து தருவார். உங்களுக்கான வெற்றியை தருவதற்காக பன்னிரெண்டாம் இடத்திற்குரிய இரண்டாம் இடத்திலே அமர்ந்திருக்கக்கூடிய செவ்வாய். அதனால் இந்த ஒரு மாற்றத்தை மூன்றாம் இடத்திற்கு செல்லக்கூடிய மக பூச நட்சத்திரத்திலே செல்லக்கூடிய சந்திரன் அதை உத்வேகப்படுத்தி கொடுப்பதனாலே டெஃபினட்டாக மாறணும்னு நினைச்சா மாறலாம். வியாபாரம் சுமாராகத்தான் இருக்கக்கூடும். லாபம் எதிர்பார்த்ததோ குறைவாகத்தான் கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த மனத்தில் இருக்கிறதுனாலே மனசிலே கொஞ்சம் சோர்வு சஞ்சலம் வியாபாரிகள் அன்பர்களுக்கு ஏற்படக்கூடும். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. பணம் கடன் வாங்குறது கொடுக்கறது கன்ஃபார்மாக இந்த வாரம் அவாய்ட் பண்ணுறது ரொம்ப நல்லது. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு ஒரு நல்ல மன நிம்மதி தரும் வாரமாக இந்த வாரம் அமையும். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலகத்திலே ஒரு நல்ல ஒரு பொசிஷன் சொல்லுவாங்க, நீங்கள் வந்திருக்கீங்க, அதனால் கொஞ்சம் வேலையெல்லாம் எங்களுக்கு சுலபம் முடிஞ்சதுன்னு உங்கள் மேலதிகாரிகள் பாராட்ட அதனால் ஒரு மகிழ்ச்சி உங்களுக்கு வரக்கூடிய ஒரு நல்ல காலம் இந்த வாரத்தில் இருக்கிறது என்ற மகிழ்ச்சியை வைத்துக் கொள்ளுங்கள். ஆனாலும் கொஞ்சம் வேலை பளு ஜாஸ்தியாக இருக்குன்றது மனசில் வச்சுக்கிட்டிங்கன்னா இந்த வாரம் ரொம்ப நல்ல வாரமாக அமையும். இந்த வாரத்தின் அதிர்ஷ்ட எண் மூன்று ஆறு என்ற எண்ணையும் நீங்கள் அனைத்தையும் பெற்றுக்கொள்வதற்காகவே நின்றே உங்களுக்கு சாதித்து கொண்டிருக்கிறார் அப்படின்னா பெருமாள் எப்பவுமே உங்களுக்கு கொடுக்க காத்துட்டு இருக்கிறாரு. அதனால் பெருமாளின் வரத்தினால் வரத்தினாலே நீங்கள் பலதையும் பெற்றுக்கொள்வதற்காக இந்த வாரத்தின் வழிபாட்டு தெய்வமாக அனைத்தும் பெருமாளுக்கே அப்படின்னு நீங்கள் சேர்ந்தீங்கன்னா உங்கள் வாரம் அமைதியான நல்ல வாரமாக அமைந்துவிடும் என்பதிலே ஐயமில்லை. வாழ்க வளத்துடன்.